வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு அருளாலும் நவகிரகங்களும் மற்றும் பஞ்சபூதங்களும் மானசீக குருவின் உதாரண ஜாதகங்களாக பிரிட்டிஷ் திருமதி விக்டோரியா மகாராணி அவர்களினுடைய ஜாதகத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதன் சிறப்பு, இவர் இருபத்தி நாலு ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது அதிகாலை நாலு நாலு ரோகிணி இரண்டாம் பாதத்தில் பிறந்தார். இவருடைய லக்னம், ராசி மற்றும் சூரியன் நின்ற இடம், பெயர், ஆரம்ப எழுத்து அனைத்துமே ரிஷபமாகும். இந்த வகையில் விதிமதி கதி என்ற அனைத்தும் ஒரே இடத்தில் அமையப்பெற்றவர்கள் மாபெரும் ராஜ யோகமாகும். மற்றும் ஒரு கிரகம் உச்சமும் இங்கு குருவின் பார்வையில் அந்த உச்ச கிரகம் உள்ளது ஒரு சிறப்பாகும். எனவே இந்த ராஜயோக ஜாதகத்தினுடைய உதாரணத்தை இங்கு நாம் ஓரா லக்கணமாம் கடிகார லக்கணம் உதித்த ஜன்மம் நேராயின் முத்தளமாய் நின்றோர் காண பாராளும் ராஜயோகம். இந்த வகையில் எங்கேயோ கோடியில் ஒருவருக்கு விதிமதி கதி யாப்பியம் ஒரே ஸ்தானமாக அமைந்து விடுகின்ற இப்பவர்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்பும் உடைய வாழ்க்கையாக அமையும். நினைத்ததை செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்று இருப்பார்கள். சோம்பலின்றி சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடியவர்களாகவும் வருங்கால சந்ததியினருக்கு சொத்து சுகம் தேடிப்பவர்களாகவும் சிறந்தவர்களாக பலர் இவர்களால் ஜீவிதம் நடத்தக்கூடியவர்களாகவும் அமைந்திருப்பதும் ஒன்று. இந்த வகையில் விதிமதி கதி யாப்பியம் ஒருங்கே அமையப்பெற்ற திருமதி விக்டோரியா மகாராணியர் உதாரண ஜாதகத்தை நாம் இங்கு என்னுடைய எனவே விதிமதி கதியினுடைய சிறப்பு இங்கு நாம் பார்க்க இருக்கிறோம். விக்டோரியா மகாராணி அவர்கள் ஜனஜாதகத்தில் என்னுடைய ரிஷபராசி லக்கணம் உச்சம் சந்திரன் உச்சமாக அமைந்துவிட்டது. இந்த ஸ்தானத்தை குரு பார்ப்பதும் அதைவிட யோகமாக அமைந்துவிட்டது. யோக ஜாதகத்தை பெற்றதன் பயனாக இவர் மகாராணியாக ஆட்சி செய்த காலத்தில் உலகம் முழுவதும் உள்ள நிலப்பரப்பில் சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனம் இல்லாமல் எப்போதும் சூரியன் ஒளும் ஒளிப்படும்படியாக உள்ள பரந்த நிலப்பரப்பை கொண்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை நீண்ட காலம் வரையில் இவர் உடைய அரசாண்டார் என்று பா எனவே ஜன நட்சத்திரத்தை கொண்டு பெயர் வைத்து யாப்பியம் ஒரு ஒரே இடத்தில் அமைந்தது ஒரு சிறப்பு. எனவே இந்த வகையில் இந்த சிறப்பான ஜாதகத்துக்கு உடைய உதாரண ஜாதகமாக இங்கு பார்க்க இருக்கிறோம். ராஜயோகத்தில் இது ஒரு சிறப்பான ஒரு ராஜயோக உதாரண ஜாதகமாகும். எனவே இந்த ரிஷப லக்னம், ரிஷப ராசி மற்றும் ரிஷப சூரியனுடைய பெயருடைய ஆரம்ப எழுத்தும் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இந்த இடமே அமைவது ஒரு சிறப்பு ஆகும். இது எங்காவது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இவ்வாறு அமையும் என்பது நமது ஜோதிட முன்னோர்கள் குறிப்பிட்டு சென்றுள்ளார்கள் என்று நாம் காணுகிறோம். இந்த விதிமதி கதி நாம் இந்த ஜோதிட கலையில் கற்று வரும்பொழுது மிகவும் என்னை கவர்ந்த ஒரு இடம் இந்த விதிமதி கதியாகும். எனவே விதி லக்கணம் ஒன்றாகவும் உடைய ராசி ஒன்றாக இருந்தால் எனவே தசாபுத்திகள் ராசியை வைத்து தசாபுத்திகள் மாறும், லக்கணத்தை வைத்து பலன்கள் மாறும். ஆனால் அனைத்தும் ஒரே இடமாக அமைவது சிறப்பினும் சிறப்பு. இதுவே ராஜயோகமாகும். எனவே இந்த உதாரண ஜாதகங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த உடைய லக்கணம் பன்னெண்டு மற்றும் பதினொன்று ஆகும். ஒன்பதில் குரு உள்ளதும் ஒரு சிறப்பு ஆகும். ஒன்பதில் குரு உள்ள சிறப்பும் குரு பார்வையில் சூரியன் சந்திரனும் லக்கணமும் அமைந்திருப்பதும் ஆயுளுக்கும் மற்றும் இந்த குருவின் பார்வையினால் ஏற்படக்கூடிய ஐந்தாம் பார்வையோட சிறப்பு. எனவே இந்த பன்னெண்டு சு சுக்கிரனும் புதனும் இணைவும் ஒரு சிறப்பாகும். இருப்பினும் சனி இந்த ராகு செவ்வாய் சேர்க்கை எந்தளவு சிறப்பான லாபஸ்தானத்தில் அமைந்தது, எவ்வாறு சிறப்பாக அமைந்து அதுவும் கேதுவின் பார்வையில் ஐந்தாம் இடத்திலிருந்து புதன் வீட்டிலிருந்து கேதுவின் பார்வையில் நாம் அதிசயத்து போகக்கூடிய ஒரு விஷயங்களாகும். அதே சமயம் இந்த மூன்றாம் இடத்தை ஏழாவது பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாக குரு கேதுவை பார்ப்பதும் ஒரு சிறப்பு என எடுத்துக்கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்தில் சனி ராகு செவ்வாய் கேது பார்வை இருப்பதும் வெகு சிறப்பு ஆகும். லக்கண சிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் லக்கணத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு. லக்கணம் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் விரயஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து இருப்பதும் ஒரு சிறப்பு என்று எடுத்துக்கொள்வோம். எனவே திருமதி விக்டோரியா மகாராணியாருடைய ஜனன ஜாதகத்தின் சிறப்புகளை உங்களுடைய சிந்தனைக்காகவும் உங்களுடைய ஆர ஆய்வுக்காகவும் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்காகவும் இங்கு நாம் காண காண்கிறோம். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.